வணக்கம், ஜெய்ஹிந்த். படத்தில் நடிக்கக்கூடிய ஹீரோக்கள் அவர்கள் வந்து ஹீரோக்கள் இல்லை, அவர்கள் வந்து நடிகர்கள் தான். அவர்கள் அதாவது அவர்கள் வந்து ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கிறாங்க. அது ஒரு ஹீரோவாக இருக்குது, நம்ம கொண்டாடுறோம், நல்லது பண்ணுறாங்க, காப்பாற்றுறாங்க, எல்லாம் சந்தோஷம். ஆனால் அவங்க கதாபாத்திரத்தை முடித்த பிறகும் பார்த்தீங்கன்னா மேடைகளாக இருக்கட்டும் இல்லை வெளியாக இருக்கட்டும், நம்ம எல்லாருமே அவங்களை ஹீரோ மாதிரியே பாவிக்கிறோம். அவங்களும் தங்களை ஹீரோவாகவே நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அது உண்மை கிடையாது. அவங்க மக்களுக்காக ஒன்றும் செய்கிறது கிடையாது. இதை யாருமே புரிஞ்சுக்கிறதும் கிடையாது. இதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ அஜித்குமார் அவர்களுடைய அந்த காவல் நிலைய கொலை வழக்கு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா எத்தனை நடிகர்கள் குரல் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிறோம்ல, சமூக செயல்பாட்டாளர்கள் மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு நிறைய பேர் முகமூடி போட்டுட்டு அலைஞ்சாங்க. சூர்யாவாக இருக்கட்டும், கார்த்தி அவர்களாக இருக்கட்டும், சித்தார்த் அவர்களாக இருக்கட்டும், ஜி பிரகாஷ் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் நிறைய பேர், பிரகாஷ்ராஜ் அவர்களாக இருக்கட்டும். அவர் கர்நாடகாவில் இருக்கார், ஆனால் தமிழ்நாட்டில் ஒன்றா இங்கே தான் வந்து பேசுவார், கர்நாடகாவில் பேச மாட்டாங்க, அடிச்சு விட்ருவாங்கன்ட்டு. நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். போன அதிமுக ஆட்சியில் அந்த பென்னிக்ஸ் ஜெயராஜ் கொலை வழக்கில் அவங்க எவ்வளோ மும்முரமாக இருந்தாங்க அப்படிங்கிறத நமக்கே தெரியும். ஆனால் இப்போ வாயை திறக்கிறதுல கடந்த 4 வருஷமே பார்த்தீங்கன்னா அவங்க எதுவுமே கருத்து தெரிவிக்கிறதில்ல. சமூகம் அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, நம்ம முன்னேறணும், நம்ம நல்லா இருக்கணும், அதை பற்றி நீங்கள் கவனிச்சிங்கன்னா நல்லா நோட் பண்ணிங்கன்னா தெரியும். 4 வருஷம் அவங்க எதுவுமே சொல்கிறதில்ல. இது ஏன் அப்படின்னா கட்சி பாகுபாடா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்வி இருக்குது. சத்யராஜ் அவர்கள் அவர்களை பற்றி நான் பேச விரும்பலை. ஏன்னா அவர் நேராகவே அவர் டிஎம்கே ஆள் அப்படிங்கிறப்ப டிஎம்கே கூட்டத்தில் பங்கேற்கிறான்னு நம்ம சொல்ல தேவையில்லை. ஆனால் மற்றவர்களை பற்றி நம்ம கண்டிப்பாக இங்கே பிரச்சனைகள் எழுப்ப வேண்டியிருக்கு. அப்போனா ஏன் நீங்கள் எடப்பாடி ஆட்சியில் மட்டும் தான் கேள்வி கேட்பீங்களா? டிஎம்கே ஆட்சியில் கேள்வி கேட்க மாட்டீங்களா? ஏன் கேள்வி கேட்க மாட்டீங்க? ஏன்னா ரெட் ஜெயண்ட் இருக்குது. ரெட் ஜெயண்ட் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான எல்லா தேட்டரையுமே எப்போ எந்த படம் ஓடணுங்கிறத தீர்மானிக்கிறாங்க. அவங்க தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் அவங்க கால்குள்ளே தான் கிடப்பேன்னு சொல்றீங்களா? அப்போனா நீங்கள் மூடிட்டு இருக்கலாமே. பாலிவுட் நடிகர் மாதிரி எது நடந்தால் எனக்கு என்ன, கண்ணை கட்டி காட்டில் விட்டுட்டு படத்தில் போனோமா, நடித்தோமா, காசு சம்பாரிச்சோமா, பங்களா வாங்கினோமா, இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போட்டோமான்னு இருக்கலாமே. எதற்காக நீங்கள் சமூக செயல்பாட்டாளராக தன்னை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும்? நீங்கள் நல்லவர்கள் போல வேஷம் போட வேண்டும். நீங்கள் நல்லவங்கன்னா உண்மையில நல்லவங்களா தானே இருக்கணும். நான் கேட்குறது ரைட்டு தானே? இப்போ இல்லை, கடந்த 4 வருஷமே பாருங்களேன், ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. அடுத்த வருஷம் ஒருவேளை ஏடிஎம்கே பிஜேபி அந்த கூட்டணி ஜெயிச்சா அதில் சத்தம் போடுவாங்களோ என்னமோ எனக்கு தெரியல. ஆனால் அவரோட பல பேரோட முகைத்திரைகள் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு இந்த அஜித்குமாரோட கொலை வழக்கில். ஏன்னா நீங்கள் பாருங்களேன், திமுகவை பொறுத்த மட்டும் அந்த சாத்தான்குளம் கொலை வழக்கை தான் மிகப்பெரிய அளவில் அவங்க ப்ரொபகண்டா பண்ணி கரெக்டாக இதே மாதிரி அந்த தேர்தலுக்கு ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி ஜூன் மாதத்துல நடந்துச்சு. பெரிய அளவில் ப்ரொபகண்டா பண்ணி அதை கையில் எடுத்து அவங்க ஆட்சியும் பிடிச்சாங்க. ஆனால் அவங்க ஆட்சியை பிடிச்சி அவங்க ஆட்சியிலும் இதே நடக்குது. அந்த ஆட்சியில் திமுக நல்லா பண்ணாங்க. அதை தாண்டி இந்த சமூக செயல்பாட்டாளர்களும் தங்களை நிலைநிறுத்திக் கொள்கிறாங்கல்ல, இந்த நடிகர்கள் அவங்க ஹீரோக்கள் கிடையாது, நடிகர்கள். சூர்யா அவர்களாக இருக்கட்டும், கார்த்தி அவர்களாக இருக்கட்டும், ஜி பிரகாஷ், சித்தார்த், பிரகாஷ்ராஜ், இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் ஒரு குறிப்பிட்ட சில பேர் சொல்கிறேன். இப்போ இவங்களோட குரலெல்லாம் காணோமே. யாராவது ஒரு என்ன சொல்கிறது, நீதி நிலைநாட்டப்பட வேண்டும், அவருக்கு உரிய நிவாரணம் கிடைக்கப்பட வேண்டும். தளபதி அவர்களை விட்டுருங்க, தலை அவர்களை விட்டுருங்க, இல்லை தலை மாதிரி இருங்களேன், பாலிவுட் நடிகர் மாதிரி இருங்களேன். எனக்கு எதுக்கு வம்பு, படம் நடிக்கிறேன்னா, காசு வாங்குறேன்னா, துபாயில் இருந்தேன்னா அப்படி இருந்துட்டு போங்க. யார் வேணான்னா உங்களுக்கு பிடிச்சது பண்ணிட்டு போங்க. அதை விட்டுட்டு நான் ஆச்சா பூச்சானா எல்லாத்துலையும் ஆச்சா பூச்சான்னு இருங்க. எல்லாத்துலையும் நல்லவங்களா இருக்கணும்ல, இதில் மட்டும் நல்லவங்களா இருந்தால் எப்படி? தளபதி அவர்களும் இனி பேசுவார் நம்பலாம். ஏன்னா அவர் கட்சி வச்சிருக்காரு, அவர் பேசி தான் ஆகணும். அதனால் நம்ம அவரையும் விட்டுருவோம். இந்த மற்ற நடிகர்களுக்கெல்லாம் என்ன கொள்ளை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. படம் மட்டும் நடிப்பீங்க, படத்தில் மட்டும் காசு வேணும், மக்கள் காசு வேணும், அப்படியே நல்லவனா ஆச்சா பூச்சாங்கிறது. இல்லை நீங்கள் திமுக கட்சியில் சேர்ந்துருந்தோமா, திமுகவில் தான்ப்பா, திமுகலாம் இருப்பேன் அப்படி சொல்லிட்டு நீங்கள் திமுக கட்சிக்காக வேலை பார்த்தா பரவாயில்ல. என் படம் ஓடணும், அதுக்காக என்ன வேணால் பண்ணுவேன்னு எப்படி வேணால் நாசமாக போங்க.
எங்கிட்ட வேணால் நான் முட்டு கொடுப்பேன். இதான உங்களோட எண்ணம். இப்போ அவங்க கொடுத்த மாதிரி இல்லை பாதி பேர் குரல் கொடுத்துருந்தாலும் இது இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்குமே. ஏன்னா ஏடிஎம்கே, பிஜேபி, சீமான் எல்லா கட்சியுமே நான் சொல்கிறேன், எல்லாருமே அதை கையில் எடுத்து பெரிய ஆன பிறகு தான் இவங்க ஆக்ஷனே எடுத்தாங்க. அவங்க சஸ்பெண்ட் பண்ணாங்க, டிஎஸ்பி வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணாங்க, சிபிஐக்கு மாத்திரன்னு சொல்கிறாங்க, நீதிமன்றம் போட்டு வச்சு உரிச்சு கிளி கிளி கிழிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க ஆக்ஷனே எடுக்கிறாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ நீங்களும் அந்த கொஞ்சம் கூடுதல் நல்ல லைம் லைட்டுக்கு வந்திருக்குமே, அப்போ இதை ஊதி பெரிதாக்கப்பட்டீங்க, இப்போ ஏன் மூடிட்டு இருக்கீங்க, நவதாரணங்களே மூடிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நியூஸ் சேனல்ஸும் இதை தான் பண்ணுறாங்க. நியூஸ் சேனல்ஸை பற்றி நான் சொல்ல தேவையில்லை, ஏன்னா அவங்க டிஎம்கே கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அந்த இண்டஸ்ட்ரி அவங்க மொத்தமாக கைக்குள்ள வச்சிருக்காங்க. சினிமா இண்டஸ்ட்ரி அவங்க கைக்குள்ள அவங்க வச்சிருக்காங்க. ஏடிஎம்கேவாக இருக்கட்டும், இல்லை ஜெயலலிதா அவர்களாக கூட இருக்கட்டும், சினிமா பக்கம் அவங்க போகவே இல்லை. சினிமா அவர்களாக சினிமாவாக அவருக்கு தொடவே இல்லை, கட்டுப்படுதுன்னு நினைக்கவும் இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அவங்கள மதிக்கிறது கிடையாது. சினிமாவை கட்டுப்பாடு வச்சு நாங்கள் காலடியெல்லாம் விழுந்து கிடப்போம். விஜய் நடிக்கிறப்ப நம்ம விஜய் காலில் போய் விழுந்துருவேன், டிஎம்கே காலில் போய் விழுந்துருவேன்னா நீங்கள் என்ன ஆள்? நீங்கள் என்ன மனசில் நீங்கள் வந்து மக்களுக்காக நல்லது பண்ணுவீங்க? படம் மூலமாக மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகிறது கிடையாது. டிக்கெட் விலை தான் கூட போகுது, அது வேறு விஷயம். நீங்கள் சம்பளத்தை கூட்டுவீங்க, எங்கள் டிக்கெட் விலையை கூட்டுவாங்க, ரைட்டுங்களா? நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உங்களை நல்லவங்களா நிரூபித்துக்கணும்னா நல்லவங்களா இருங்க. இல்லையா நீங்கள் நடிக்காதீங்க. எதுக்கு நடிக்கிறீங்க? படத்தில் மட்டும் நடிங்க, நிஜத்தில் நடிக்கவே வேணாம்ப்பா. நான் நடிங்க, காசு சம்பாதிக்க ஜாலியாக இருங்க. எதுக்கு மக்களை போட்டு நீங்கள் மனசாட்சியை தூண்டி விடுறீங்க? அப்போ மட்டும் தூண்டி விடுறீங்களா? இப்போ தூண்டி விட மாட்டீங்களா? பயமா என்னன்னு கேட்குறேன் நான். இதெல்லாம் ரொம்ப வருத்தமான செயல், இதெல்லாம் ரொம்ப தவறுங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, இதெல்லாம் சொல்லியே ஆகணும். அதனால் மக்களாகிய நம்ம தாங்க விழிப்போட இருக்கணும். அவங்க படம் பார்க்குறோமா படத்தோடு வச்சுக்கணும். அதுக்கு மேலே நம்ம அவங்க ஹீரோ, அவங்க நம்மளை இது பண்ணுவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிலாம் நினைக்கக்கூடாது. அவங்க அவங்க புத்தியை காட்ட தான் செய்வாங்க. படம் நடிக்கிறாங்களா அவங்க நடிகர்கள், அவ்வளோதான். காசு வாங்குறாங்க, நடிக்கிறாங்க. நீங்கள் காசு கொடுக்குறீங்க, பார்க்குறீங்க, பிஸ்னஸ் தான். உங்களுக்கு நல்லா இருக்கா பாருங்கள், இல்லையா விலகி இருங்க. இந்த மாதிரி இந்த தவறான மக்களை தவறான பாதை கொண்டு போகிறவங்ககிட்ட நம்ம சேரக்கூடாது. அவங்க நான் தப்பு சொல்லலை, அவங்க பென்னிக்ஸ் வழக்கில் நிறைய பேர் இந்த சாத்தான்குளம் வழக்கில் நிறைய பேர் குரல் கொடுத்தாங்க, அதனால் நல்ல ஒரு நீதி தான் கிடச்சிச்சு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போது இதுக்கும் கொடுக்கணும்ல, ரைட்டு தானே? 4 வருஷமாக நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். நீங்கள் சாதாரண அரசியல் தெரிஞ்சவங்களா இருந்தால் உங்களுக்கு தெரியும். எல்லாம் காய்ச்சி காய்ச்சி இப்போ 4 வருஷமாக கத்துறதே கிடையாது. ஏன் எதனால் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. இங்கே எங்கே உங்களுக்கு ஒரு ஒழுங்குமுறை இருக்குது, எங்கே உங்களுக்கு ஒரு ஃப்ரீடம் இருக்குது அப்படிங்கிறத அவங்க தான் சொல்லணும், நம்ம சொல்ல தேவையில்லை. ஓகேவா? ஸோ அதனால் நம்ம நடக்கிறது நல்லதுக்கே நடப்போம். இது வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. தயவுசெய்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.